Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து காய்கறி அப்புறம் சரக்கு எதுவுமே இல்லை. சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லை, எல்லாமே காலி ஆயிடுச்சு. வாங்கி ஒன்றரை மாதம் இல்லை ரெண்டு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதனால இன்னைக்கு தான் அம்மா வீட்டில் இருக்காங்களா, சரி என்னாலையும் தனியாக போய் வாங்க முடியாது. சரி வீட்டில் இருக்கும் போதே பாப்பாவுமே ஸ்கூலுக்கு போயிட்டா வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு கடைக்கு தான் கிளம்பிட்டோம். வாங்கிட்டு அப்படியே ஸ்கூலில் போய் பாப்பாவை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். ஓகே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடா தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தானோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
பாப்பாக்குமே ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு ஃப்ரூட்ஸு அப்புறம் பயரெல்லாம் வச்சுட்டு போமா, அதுவுமே எல்லாமே காலி ஆயிடுச்சு. சரி அதை தான் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நானும் அம்மாவும் கிளம்பிட்டோம். வர்றதுக்குள்ள ஸ்கூல் விடுறதுக்குள்ள வாங்கிட்டு பாப்பா அப்புறம் கூப்பிட போகிறோம். ஓகே, என்னோட ட்ரெஸ்ஸை பார்க்கலாமா? அந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க, ஞாபகம் இருக்கா? வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே, பிடிச்சிருந்தா இன்ஸ்டால வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க லிங்க்னு. இல்லைன்னா இந்த இந்த ட்ரெஸ் போட்டு ரீல் பண்ற வீடியோவை எனக்கு ஷேர் பண்ணுங்க. டைரெக்டாக உங்களுக்கு லிங்க் வந்து சென்ட் ஆகிடும். சரியா? சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு. நம்ம கடைக்கு போயிட்டு வீடியோ எடுக்க முடிஞ்சா எடுக்க, இல்லைன்னா வீட்டில் வந்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம்.
ரெண்டு எடுப்போம்.
சின்னதானே?
அது என்னது இது? அது யூஸ் பண்ணவே மாட்டேங்க. சரி எடுத்துக்கோ. நல்லா இருக்கா பாரு ஸ்மெல்லு. இதுல லெமன் ரோஸ்லாம் இருக்கு.
இந்த இதெல்லாம்
டபுள் ஆனா இருக்கு.
அது விளாட நல்லா இருக்கும்.
விளாட நல்லா இருக்கும், உடச்சிருவானே. உடச்சு அந்த மணியை வெளில எடுத்துருவா. பிங்க் எடு.
இது என்ன கொடுமை? எறும்புல வந்து எறும்புல வந்து
என்ன பவுடரு? பவுடர் அடிக்கிற இதுவும் இந்த பாக்ஸ் வந்து அவளுக்கு. வேற ஏதாவது எனக்கு வந்து எனக்கு ஐலைனர் எடுக்கணும், காஜல் எடுக்கணும். அது எங்க இருக்குன்னு தெரியல. ஓரளவுக்கு ஷாப்பிங் முடிஞ்சது. ஹாய், அழுக்க பாரு கண்ணாடியில. மூஞ்ச க்ளோஸ் அப்ல கொண்டு வர தெரியல.
இருக்கானு
ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டே இருக்கும், மறந்து மறந்து போகுது. கண்ணாடி கொஞ்சம் க்ளீன் பண்ணா நல்லா இருக்கும். யோசிச்சு யோசிச்சு போனை பார்த்து போன்ல வந்து என்னென்ன இல்லைன்னு பார்த்துட்டு வந்திருக்கேனா அதான் எடுத்துட்டு இருக்கேன். சரி வாங்க, இன்னும் என்ன எடுக்கலாம் பார்க்கலாம். அவ்வளோதான் கைஸ், இங்க எல்லாமே எடுத்து முடிஞ்சாச்சு. இன்னும் பாப்பாவை கூப்பிடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. கூப்பிட்டுட்டு அப்புறம் எங்க போகணும்? ஃப்ரூட்ஸ் வாங்கணும், வெஜிடபிள்ஸ் வாங்கணும், காய்கறியும் ஃப்ரூட்ஸும் வாங்கணும். வாங்கிட்டு இன்னும் வீட்டுக்கு தான் போகணும். அவ்வளோதான், இங்க எல்லாம் முடிஞ்சுச்சு. சரி வாங்க போலாம். அவ்வளோதான், சில பீஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா எல்லாருமே அஸ் யூஷுவல் வாங்குறது தான். சீரகம், மிளகு, அப்புறம் பூண்டு, அப்புறம் காய்கறி, அது மட்டும் வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து வாட்டர் can வாங்கியிருக்கேன். அப்புறம் காணும் பாக்ஸ் வாங்கியிருக்கோம், பென்சில் பாக்ஸ். வாட்டர் can வாங்கினேன்ல அன்னைக்கு, அது வந்து இந்த உறிஞ்சு குடிக்கிற டைப் வாங்கலை, அப்படியே குடிக்கிறது வாங்கல. அவ எப்படி மேலே ஊற்றி மூக்குக்குள்ள போயிடுச்சு போல. அவங்க மேம் சொன்னாங்களா வாட்டர் கேனை மாற்றி விடுங்க அப்படின்ட்டு. அவ ப்ரீகேஜி போய் மூணு இன்னும் ஆறு மாசம் கூட முழுசா முடியல, அதுங்களையும் மூணு வாட்டர் can அவளுக்கு இதோட மாத்தியாச்சு. சரி இன்னும் கொஞ்ச நாள் உரியறதே கொண்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உரியிற ஒரு வாட்டர் can ஒன்று வாங்கியாச்சு. அப்புறம் பென்சில் போடுறதுக்கு மேடத்துக்கு பாக்ஸ், பென்சில் எரேசர்லாம் போட பேக்குள்ளேயே போட்டுட்டு டெய்லி தொலைச்சிட்டு வந்துடுறான். எல்லாரும் பென்சில் பாக்ஸ் வச்சிருக்காங்க, எனக்கு வாங்கி கொடுப்பான் அப்படின்னு சொன்னானா சரி பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. சரி என்னம்மா வெயில் அடிக்குது. பாப்பாவை கூப்பிடுறதுக்கு நான் போல, அவங்க அப்பாவை போக சொல்லிட்டேன். போயிட்டு அப்படியே பாப்பாவை கூப்பிட்டுட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ பார்க்கலாம் சரியா? இந்த பாக்ஸையும் வாட்டர் கேனையும் பார்த்து அவ என்ன பண்றாப்பா, பிக்காம இருந்தானா சரி. எனக்கு தெரிஞ்சு இதை மேல கண்ணாடி மாதிரி இருக்கு, அதை உடச்சிருவா. பார்க்கலாம், பாப்பா வரவும் பார்ப்போம். அதுக்குள்ளேயும் நான் போய் ரெண்டு ரீல் எடுத்துட்டு வரேன் சரியா? பாய். அழகா இருக்கா இந்த வாட்டர் can? பிடிச்சிருக்கா உனக்கு? இது என்னது நீ கையில வச்சிருக்கிறது? இது என்னதுமா? பாக்ஸா?
எப்படி வாங்கின?
ஆ,
எங்க போய் வாங்குற?
கடையில போய் வாங்கலாம். அப்பாட்ட கூட உழைச்சு தருவாங்க. கூட அம்மா உழைக்க. பாருங்க அவளுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கா. ஹாப்பியா இருக்கு. ஹீரோ ஓபன் பண்ணுமா? ஓகே, ஓபன் பண்ணிட்டு பார்க்கலாம். பாக்ஸ் ஓபன் பண்ண அப்படி. ஆ, ஏ ஸ்நாக்ஸ் சாப்பிடலையா நீ? எத இது கவர் போட்டிருக்குமா, ஓபன் பண்ண முடியாது. ஓடிட்டா பாருங்க. சொன்னேன்னா அவ எப்படி ரெட்டை பார்த்தோன்னே எப்படி ஓடி வரான்னு ஓடி வர்றான்னு பாத்தீங்களா? அது ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தா. நாங்களுமே நானுமே டெய்லி நான் தான் அவளை கூப்பிட போவேன், விட்டுட்டு வருவேன். வாங்கி கொடுக்கறதுக்கு மறந்துடுவேன். ஏமாத்தி ஏமாத்தி வச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு பார்க்க வந்து அவளுக்கு ஐ ஜாலி ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்றா. சர்பத் வாங்கிட்டு வர சொன்னா, வெயில் ரொம்ப வயிறு வேற வலிக்குதா, அதனால சரி சர்பத் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை விட்டுட்டு வரும்போது கூட்டிட்டு வரும்போது வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்தாங்களா, அதான் குடிச்சிட்டு வேணுமா இந்தாங்க குடிச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் சர்பத் பிடிக்கும் அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இனிப்பு கம்மியா இருக்கும். கூலிங்கா உள்ள போயில அப்பாடா இருக்கு. சென்னையிலலாம் மழை பெய்தான், இங்க நம்ம ஊர்ல ஒத்த மழையே காமிச்சு. மேடம் உள்ள இருக்காங்க, அவங்க அப்பா கூட இருக்காங்க. பார்லர் வேற போலங்க. நேத்து லீவ் போட்டேன், இன்னைக்கும் லீவு. நாளையில இருந்து கண்டிப்பா போயிடணும். மேம் வேற திட்டுவாங்க. நேத்து அம்மா கூட வெளில போனோம். அப்போவே சரி சரக்குலாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசுலாம் எடுத்துட்டு போயிட்டோம். பார்லருக்கு மட்டும் அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு அவங்க ஃபேஸ்ல வந்து ஏதோ கருப்பு கருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனோமா. பாப்பா கத்திட்டு இருக்கா, அதை கொஞ்சம் இக்னோர் பண்ணிருந்தேன் சரியா. சரி ஓகே, பார்லருக்கு போயிட்டு அதுக்கே மணி வந்து எட்டு ஒன்பது ஆயிடுச்சு. எனக்கு வயிறு வேற செமையா வலி வந்துச்சு. அதனால எங்கேயும் போகல, சரக்கு எதுவுமே வாங்கல. நாளைக்கு வாங்கிக்கலாம், அவங்க வீட்டுல இருப்பாங்க, நாளைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதான் இன்னைக்கு போய் எல்லாமே வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. குடிச்சிட்டு இப்ப நான் தூங்க போறேன். பாப்பாவுக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு டைம் என்ன, டைம் ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சாப்பாடு கொடுத்துட்டு தூங்கணும். கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஈவினிங் எங்கேயாவது போகணும் அப்படின்னா அதை நான் ஷார்ட்ஸ்ல போடுறேன், ஓகேவா? அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புறேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Until then bye.